Mandaitivu Yazhpanam மாவட்டத்தின் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு தீவு. இது யாழ்ப்பாண நகரத்திற்கு அருகிலுள்ள சப்த தீவுகளில் ஒன்று. மண்டதீவு புனித ராயப்பர் தேவாலயம் இங்குள்ள கத்தோலிக்கர்களின் வணக்கத்தலமாகும். பாத்தீங்கன்னு சொன்னால் தொழிலுக்கு போறாக்கள் போட்டு நிக்குது. இதுல நேவின்ற போட் நிக்குது. அதுல பச்சையா தெரிகிறது நேவின்ற போட். நான் இதுல காணொலி எடுக்கும் பொழுது எடுக்க வேணாம் என்று மறைச்சு போட்டி நம் நேவியாக்கள். ஆனால் இதுல தொங்கல்ல நிக்கிறது நேவின்ற போட் தான். அதுல பாத்தீங்கன்னா தெரியும், 3 போட் நிக்குது நேவின்ற. இது வந்து நேவின்ற ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. இது நேவின்ற ஆஃபீஸ். இதுல மேலே இருந்து மறைச்சிட்டி நம்ம அதுல காணொலி எடுக்க.